الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசியாக செஹர் சம்மந்தமாக பார்த்தோம். செஹர்னுடைய குலாசான செஹரை கற்றுக்கொள்வது, கற்றுத்தரது, செஹரை செய்கிறது, செஹரை புரிந்து கொள்வது குஃப்ர், நான்குமே குஃப்ர்.
பொருந்து கொள்வது.
அதற்கு சூரத்து பக்ராவில் வர ஆயத்துக்கள் தான் ஷேக் ஃபௌசான் ஆதாரம் வைக்கிறாங்க. யார் ஆதாரங்களை சொல்ல முடியும்?
ஆயத்து மட்டுமாக இல்லை.
அந்த பகுதி அந்த விஷயத்துக்கு ஆதாரம்ன்ட்டு.
وعلم الناس السحر
ம்
வமா கஃபர சுலைமான்
ம்
ما كفر
வலாக்கின்ன ஷயாத்தீனு கஃபரு யுஅல்லிமுன அன்னாஸ ஸிஹ்ர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து
வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபர்.
وما يعلمون
ஷயாத்தீன கஃபரு
ஏன் ஷயாத்தீன வருது?
இல்லை وما يعلمان من أحد
கானாவோட
லாக்கின்னுடைய இஸ்ம.
இஸ்மு
அது எந்த மசாலாக்கு ஆதாரம்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்
அவர் வந்து சிகர் செய்யலை, நிராகரிக்கல, சிகர் செய்யலை கிடையாது.
நிராகரிக்கல, சிகர் செய்யலை. ஒரு நபிக்கு அது ஆகுமானது கிடையாது.
ரெண்டாவது பகுதி வந்து ஷைத்தான்கள் தான்
ம்
நிராகரித்தாங்க. அதாவது சிகர் கற்றுக் கொடுக்கறது மூலிமா நிராகரித்தாங்கன்னு சொல்லி அதுக்கு ஆதாரமாக வருது.
ம்
وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر.
அது ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு
ஃபலா தக்ஃபுர் ஐ லா தத்தஅல்லம சிஹ்ர் ஃபதக்ஃபுர். நீங்கள் சிஹரை கற்றுக்கொண்டு நிராகரிச்சிடாதீங்கன்ட்டு அந்த ரெண்டு மலக்குகள் சொல்லி தான் கற்றுக் கொடுத்தாங்க. இப்போது சிஹரை கற்றுக்கொள்வது குஃப்ர்ன்றதுக்கு இந்த பகுதி ஆதாரம்.
குஃபர். இந்த பகுதி ஆதாரம். சிஹர் செய்கிறது வந்து குஃப்ருங்கிறதுக்கு வந்து வலக்கது அலிமு லமனிஷ்தராஹு மாலஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக் அப்படிங்கிறது ஷிர்கு, சிஹர் செய்கிறது ஷிர்க்குங்கிறதுக்கு ஆதாரமாக இருக்குது.
ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், குஃப்ர்ன்றதுக்கு ஆதாரம் நரகத்தில் நுழைவிக்கக்கூடிய செயல், சொர்க்கத்திலிருந்து ஒரு நபரை தடுக்கக்கூடிய செயல், சொர்க்கத்தில் நுழையிலிருந்து தடுக்கக்கூடிய செயல்.
குஃபர் இந்த பங்கு சரி.
எம்னாவும் மின் துஹூலின் ஜன்ன. இப்போ ரெண்டு மலக்குமார்கள் சிஹர் செய்கிறது கற்றுத்தரது ஹராம்னா மலக்குமார்கள் ஏன் கற்றுக் கொடுத்தாங்க? அதுக்கு என்ன இல்லத்து வைக்கிறாங்க ஷேக் ஃபௌசான்?
அல்லாஹ் வந்து அவர்கள் மூலிமா மனிதர்கள் யார் ஈமான் கொள்கிறாங்க, யார் நிராகரிக்கிறாங்கிறத சோதிக்கிறதுக்காக வேண்டி
சோதிக்கிறதுக்காக வேண்டி சிஹரை
அவங்க
கற்றுத்தருமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இட்ட கட்டளை அது. ஏன்னா மலக்குமார்கள் பொறுத்த வரைக்கும் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன், யஃஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்படுதோ அதை அவங்க அப்படியே செய்வாங்க, அப்படியே செய்யக்கூடியவங்க.
يأمر
அல்லாஹ்வுடைய கட்டளை அது. எதனால் கட்டளையிட்டான்?
சோதிக்கிற
மனிதர்களை சோதிக்கிறதுக்காக. யார் ஈமான் கொள்கிறா, யார் அந்த சோதனைக்கு பிறகும் ஈமானில் உறுதியாக இருக்கிறா, யார் நிராகரிக்கிறான்ற விஷயத்த எல்லாம் சோதிக்கிறான். அதே போல தான் தஜ்ஜாலுடைய சோதனை. தஜ்ஜாலுடைய சோதனை, தஜ்ஜால் காண்பிக்கக்கூடிய சொர்க்கம் என்பது நரகம், அவன் காண்பிக்கக்கூடிய நரகம் என்பது சொர்க்கம். இது தஜ்ஜாலுடைய யாருடைய படைப்பு?
الله.
அல்லாஹ்வுடைய படைப்பு. மனிதர்கள் எல்லாம் சோதிக்கிறான். இந்த தஜ்ஜாலுடைய சம்பவம் ஆதாரம், நாங்கள் வந்து எங்களுக்கு ஜீனத்தாக தெரியக்கூடிய விஷயங்களெல்லாம் எங்களுக்கு ஆபத்தாக தான் இருக்கும். அதனால தான் துனியா பற்றி எல்லாம் சொல்கிறான், ஜுயினல் இன்னாசின்றான். துனியாவுடைய விஷயங்கள் மனிதர்களுக்கு அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கு. அது முதல் விஷயம் என்ன? ஹுப்பு ஷஹவாத் மினன் நிசா.
من النساء.
அதே போல் அவன் தஜ்ஜாலுடைய மிக பெரிய சோதனை என்னன்னா, அவன் ஒரு நஃப்ஸை கொலை பண்ணிட்டு மறுபடியும் உயிர் தருவான். அது தெளிவாக தெரியுது, அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு தான் அது நடக்குது. ஆனால் மனிதர்களுக்கு இது சோதனை, தெளிவான சோதனை. பெண்கள் அதிகமாக தஜ்ஜால் பின்னாடி போவாங்கன்னு ஹதீஸ்கள் இருக்கு. அதே போல் இந்த மலக்குமார்கள் பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்காக ஒரு சோதனையாக தான் எல்லாம் இறக்குனா, அவர்கள் அந்த விஷயத்தை கற்றுத்தரும் போதும் எச்சரிக்கை செஞ்சு தான் கற்றுத்தந்தான். லா தத்தல்லம் ஸிஹ்ர் ஃபதக்ஃபுர் வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். இதுதான் கடைசி ஏழாவது நாக்கிது இல்லை, ஏழாவது நாக்கினுடைய குலாசா. எட்டாவது நாக்கித் பொறுத்த வரைக்கும் கால ரஹமல்லா அல் அராத் அன் தீனில் இஸ்லாம். அஃபன், இது எட்டாவது இல்லை, பத்தாவது. எட்டாவது நாக்கித் பொறுத்த வரைக்கும் முதாஹரத்துல் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்கீன்களுக்கு உதவி செய்கிறது. கால ரஹமல்லா சாமின் முதாஹரத்துல் முஷ்ரிக்கீன் வ முஆவனத்துஹும் அல் முஸ்லிமீன் வ தலீல் கௌலுல்லாஹி தஆலா வமன் யதவல்லஹும் மின்கும் ஃபஇன்னஹு மின்ஹும் இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌம ஸாலிமீன். முதாஹரத்துல் முஷ்ரிக்கீன், இந்த நாக்கு நம்ம முன்னாடி எடுத்திருக்கேன், கடைசியாக எடுத்த நாக்கு இதுதான். இதனுடைய தர்ஜுமா என்ன? முதாஹரத்துல் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்கீன்களுக்கு உதவி செய்கிறது, அவங்க மேலோங்கிறதுக்கு, முஸ்லீம்களை விட மேலோங்கிறதுக்கு முஷ்ரிக்கீன்களுக்கு உதவி செய்கிறது.
அலல் முஸ்லிமீன், அது வந்து என்ன தெளிவான குஃப்ர். வதலீல் கவுலுல்லாஹி தஆலா வமன் யத்தவல்லஹும் மின்கும் ஃபஇன்னஹு மின்ஹும். யார் அவர்களை நேசிக்கிறாங்களோ, அவர்களை அவுலியாக்களை நெருக்கத்துக்குரியவர்களை ஆக்கி கொள்கிறாங்களோ குஃபார்களை, ஃபைன்னஹு மின்ஹும், நிச்சயமாக அந்த நபர் சந்தேகம் இல்லாமல் அந்த குஃபார்களை சார்ந்தவர் தான். ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ்களே வருது, அல் மர்உ மஅ மன் அஹப், ஒரு மனிதர் யாரை நேசிக்கிறாரோ அவர் கூட தான் இருப்பார், அவர் கூட தான் நாங்கள் பார்க்க முடியும். அதனால தான் உலமாக்கள் சொல்கிறாங்க, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை நேசிக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர் அந்த ஜமாத்தை சேர்ந்தவராக தான் பார்க்கப்படுவார். இன்னல்லா லா யஹ்தில் கௌம ஸாலிமீன். அஹ்லு சுன்னா வல் ஜமாத் பொறுத்த வரைக்கும் என்ன, துல்லாபுகள் இருக்காங்க, அவாம்கள் இருக்காங்க. சலஃபிதனுடைய உசூல் தெரியாத நபர்கள், துல்லாபுகள் இல்லாத நபர்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாத் சலஃபிகளை நேசிக்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம பார்ப்போம்? அவங்க வந்து அவாம்கள்னு சொல்ல மாட்டோம். அஹ்லு சுன்னால அவாம்கள், ஷேக் அவுபிலாலே இதை பற்றி பேசியிருக்காங்க. அஹ்லு சுன்னாக்குள்ள அவாம்கள் இருக்காங்க. யார்? துல்லாபுலில் இல்லாமல், சரியான உசூல்கள் விஷயங்கள் தெரியாமல், ஆனால் அல்லாஹ் அவங்களுக்கு இதன் பக்கம் நேர்வழி கொடுத்துருக்கான். சலஃபிங்கள் குறித்த ஹுப்பை வந்து உள்ளத்தில் கொடுத்துருக்கான். அவங்களுடைய உள்ளத்தில் ஹைரை கண்டனால் குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிட்றான், யஅலமில்லாஹு ஃபி குலூபிக்கும் ஹைரன் யுத்திக்கும் ஹைரா. உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஹைரை கண்டானா யுத்திக்கும் ஹைர், அல்லாஹ் அதற்கு ஹைரை தான் தரும். அவங்களுடைய சலஃபியத்தினுடைய நேர்வழியுடைய தேடுதல் அல்லாஹ் கண்டானா அல்லாஹ் அவர்களுக்கு அதன் பால் வழிகாட்டுறான். மிம்மா உஹித மின், அவர்களிருந்து எடுக்கப்பட்டதுக்கு பதிலாக அல்லாஹ் அவர்களுக்கு ஹைரத்தை தரான்னு இந்த ஆயத்தில் குறிப்பிட்றான். இந்த நாக்கித் பொறுத்த வரைக்கும் அஹத அன் வாஹிதன் மின் அன்வாய் முவாலாத்தில் குஃபார், குஃபார்களுக்கு நாங்கள் நேசம் செலுத்துறதுனுடைய வகைகளில் ஒரு வகையை தான் இந்த நாக்கிதில் ஷேக் பேசுகிறான். குஃபார்களுடைய நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகைகளில் ஒரு வகை என்ன? அவர்களுக்கு உதவி செய்கிறது, முஸ்லீம்களுக்கு எதிராக அவர்களுக்கு உதவி செய்கிறது. வஹுவ முதாஹரத்து முதாஹர வஹுவல் முதாஹரா வஇல்லா ஃபல் முவாலா தஷ்மல் அல் மஹப்ப பில் கல்ப். அப்படி முதாஹரா இதில் எதை பற்றி பேசுகிறாங்க ஷேக்கு? முதாஹரா பற்றி. அது இல்லாமல் அல் முவாலா என்பது நிறைய விஷயங்களை உள்ளடக்குன்றான். தஷ்மல் அல் மஹப்ப பில் கல்ப், உள்ளத்தில் வரக்கூடிய நேசம், குஃபார்களுக்கு நாங்கள் உள்ளத்தை கொண்டு அவர்களை நேசிக்கிறது. முதாஹரத்துல் முஷ்ரிகீன் அலல் முஸ்லிமின், இந்த விஷயம் உள்ளடங்கும். வசனா வல் மத்ஹ் லில் குஃபார், அடுத்த உள்ளடங்கக்கூடிய விஷயம் என்ன? அவர்களை பாராட்டி பெருமைப்படுத்தி பேசுறது குஃபார்கள். இது வந்து அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாது. எந்த காலத்துலையும் சரி, ஒரு காஃபிரை புகழ்ந்து பேசுறதுக்கு அனுமதி கிடையாது. அது அவர்கிட்ட எவ்வளோ பெரிய நற்குணங்கள் இருந்தாலும் சரி, ஏன்னா அவர் அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நிராகரிக்கக்கூடிய நபர். இலா கைரி தாலிக் லிஅன்ன அல்லாஹ சுப்ஹானஹு தஆலா அௌஜப அலல் முஸ்லிமீன் மஆதாத் அல் குஃபார் வ புக்தஹும் வல் பராஅத் மின்ஹும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்கள் மீது இந்த விஷயங்களை வாஜிபாக்கி இருக்கான். அவர்களை பகைவர்களாக எடுத்துக்கொள்வது, அவர்களை வெறுப்பது, அவர்களை விட்டு விலகி இருப்பது முஸ்லீம்கள் மீது அல்லாஹ் வாஜிபாக்கியிருக்கான். وهذا ما يسمى في الإسلام பிபாப் அல் வலா வல் பரா. இதை பற்றி தான் இஸ்லாமில் என்ன சொல்லப்படுது? அல் வலா அல் வல் பரா, நேசமும் வெறுப்பும் யாருக்காக இருக்கணும்? அல்லாஹ்க்காக. வகவுலுஹு முதாஹரத்துல் முஷ்ரிகீன் வ முஆவனத்துஹும் அலல் முஸ்லிமீன். இதை நான் அன்றைக்கி குறிப்பிட்டிருந்தேன். முஆவனா ஹியல் முதாஹரா. முஆவனா உதவி செய்கிறது அவர்களுக்கு. எதற்காக?
முஸ்லீம்களுக்கு எதிராக மேலே
முஸ்லீம்களுக்கு மேலே வர்றதுக்காக, முஸ்லீம்களை அவர்கள் வெற்றி கொள்றதுக்காக குஃபார்களுக்கு உதவி செய்கிறது. இப்போ அந்த முதாஹரா நடக்கணும்னா என்ன இருக்கணும்? முஆவனா இருக்கணும். அவர்களுக்கு உதவி செஞ்சாதான் அவர்கள் முஸ்லீம்களுக்கு மேலே வாங்குவாங்க. அப்படி யார் செய்கிறாங்களோ அது தெளிவான குஃப்ர். வதாஹிர் அன்னஹு மின் அத்ஃபி தஃப்சீர் வல் முதாஹரா மஅனாஹு அல் முஆவனா. முதாஹராவினுடைய அர்த்தமே என்னன்னு சொல்கிறாங்க ஷேக்கு, அல் முஆவனா. ثم استدل رحمه الله بالآية يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. وقوله تعالى ومن يتولهم منكم فإنه منهم دليل على كفر من فعل ذلك. இந்த பகுதி எதற்கு ஆதாரம்? அந்த விஷயத்தை யார் செய்கிறாங்களோ அது குஃப்ர் என்பதற்கு இந்த பகுதி ஆதாரம் வைக்கிறாங்க.
அதான்
லிஅன்ன ஸாஹிர் கௌலிஹி லிஅன்ன ஸாஹிர கௌலிஹி ஃபைன்னஹு மின்ஹும் ஐ ஃபஹுவ மிஸ்லுஹும் ஃபில் குஃப்ர். அந்த பகுதிக்கு என்ன ஆதாரம்? தாஹிர என்ன விளங்குது வெளிப்படையா? அவரை போலே அவர் குஃப்ர்ல அவரை போலவே இருக்கக்கூடிய நபர் என்பதை காட்டுதுன்றான். வஹாதா வஜ்ஹு இஸ்தித்லால் ஷேக் ரஹமல்லாஹு தஆலா. وقد ذكرنا أن المعالاة أقسام، منها المحبة في القلوب ولو لم يظاهرهم، ومنها المداهرة والمعاونة المناصرة ولو لم يحبهم، ومنها مدحهم ومدح دينهم والثناء عليهم. முன்னாடி குறிப்பிட்டது தான் ஷேக் இங்கேயும் குறிப்பிட்றான். அல் முவாலால நிறைய விஷயங்கள் உள்ளடங்கும். அதில் முதல் விஷயம் என்ன? உள்ளத்தால் அவர்களை நேசிக்கிறது. இந்த நேசம் வந்து ஒரு முஸ்லீமனோட உள்ளத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆயத்தில் அல்ல ஆரம்ப ஆயத்திலே குறிப்பிடுற அந்த ஆயத்தினுடைய ஆரம்பம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியாக்கள் அவர்களை எடுத்துக்கொள்ளாதீங்கன்றான்.
அலைஹிஸ்ஸலாம். இது மட்டும் நான் வாசிக்கிறேன் இந்த நாக்கிதில். முதாஹரத்துல் குஃபார் அல் முஸ்லிமீன் தஹ்தஹ அக்ஸாம். குஃபார்களுக்கு உதவி செய்கிறது முஸ்லிம்களுக்கு எதிராக, அதில் நிறையா பிரிவுகள் இருக்குன்னா அக்ஸாம் தஹ்தஹ அக்ஸாம். அது முதல் பிரிவு அல் கிஸ்ம் அல் அவ்வல் முதாஹரத்துஹும் முஆவனத்துஹும் அல் முஸ்லிமீன் மஹப்ப மா ஹும் அலைஹி மினல் குஃப்ர் வஷ்ஷிர்க். முஸ்லீம்களுக்கு எதிராக குஃபார்களுக்கு உதவி செய்கிறது, எதோடு சேர்த்து அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய குஃப்ர ஷிர்கை விரும்பக்கூடியவர்களாக, அந்த நேசத்தை கொண்டவர்களாக அவர்களுக்கு உதவி செய்கிறது. இது முதல் வகை. வஷிர்க் வத்தலால் வஹாதல் கிஸ்ம் லா ஷக் அன்னஹு குஃப்ருன் அக்பர் முஹ்ரிஜ் மினல் மில்லா. இதில் சந்தேகமும் கிடையாது, இது வந்து ஷிர்குன் அக்பர், அந்த நபர் இஸ்லாத்தை விட்டு வெளில போயிடுவார். முஹ்ரிஜும் மினல் மில்லா. அமன் ஸாஹரஹும் வ ஆனஹும் வ சஅதஹும் அலல் முஸ்லிமீன் மஹப்பத்தி தீனிஹிம் மா ஹும் அலைஹி வ ரிதா அன்ஹும் வஹுவ முக்தார் கைர முக்ரஹ். முக்தாரா இது ஷர்த்து, முக்தாரா இருக்கணும். கைர முக்ரஹனா யாரும் அவரை வற்புறுத்தக்கூடாது. அவர் வற்புறுத்தாமல் இந்த செயலை செஞ்சார்னா அது ஷிர்குன் அக்பர், குஃப்ருன் அக்பர், முஹ்ரிஜ் மினல் மில்லா. லிஅன்னஹு யகூனு குஃப்ரன் அக்பர் முஹ்ரிஜன் மினல் மில்லா அலா ஸாஹிர் கௌலிஹி தஆலா. இந்த ஆயத்தினுடைய வெளிப்படையான அர்த்தம் அதுதான். ஃபஇன்னஹு மின்ஹும். அல் கிஸ்ம ஸானி ஐ யுஆவினஹும் அலல் முஸ்லிமீன் லா முக்தாரன் வலா யுஹிப்புஹும் பல் யக்ரஹூன அஃபன் யக்ரஹூனஹு யக்ரஹூன அலா தாலிக் பிசபபி இகாமத்திஹி பைனஹும். ஒரு நபர் வந்து யுஆவினஹும் அலல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்களுக்கு உதவி செய்கிறாரு. லா முக்தாரன், அவராக தேர்ந்தெடுத்து அவருடைய சுய விருப்பத்தினால செய்யலை. வலா யுஹிப்புஹும், அவர்களை அந்த இந்த நபர் வந்து நேசிக்கவும் கிடையாது, அவர்களுடைய நேசமும் இந்த நபருடைய உள்ளத்துல கிடையாது. பல் யக்ரஹூனஹு, மாறாக அவர்களை வெறுக்கக்கூடியவர், குஃபார்களை வெறுக்கக்கூடியவர் தான் இந்த நபர். அல சபபி அல யக்ரஹூனஹு அலா தாலிக் பி சபபி இகாமதிஹி பைனஹும் வஹாதா அலைஹி ஷஈத் வஈதுன் ஷதீத். ஆனால் எதனால் அவர் செய்கிறாரு? அவங்களுக்கு மத்தியில் அவர் வாழக்கூடிய நபராக இருக்கிறார், அதனால செய்கிறார்.
லா முக்தார்னா வலியுறுத்தப்படாதவரா
லா முக்தாரன், அவராக அந்த விஷயத்தை தேர்ந்தெடுத்தோ விரும்பியோ செய்யலை.
செய்யலை.
வஹாத் அலைஹி வஈதுன் ஷதீத் வயக்ஷா அலைஹி மினல் குஃப் அல் முஹ்ரிஜ் மினல் மில்லா. இவருக்கு வஈதுன் ஷதீத்னா மிக கடுமையான வாக்குறுதி, அதாவது மிக மோசமான வாக்குறுதி இருக்குன்றாங்க. மிக கெட்ட வாக்குறுதிக்கு தான் வயதுன்னு சொல்லப்படுது. வஅதுன்னு என்ன அர்த்தம்? நல்ல வாக்குறுதிக்கு வஅத் அல்லாஹு அல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்னா அவர்கள் நல்ல விஷயங்களுக்கு வந்து அல்லாஹ் வாக்குறுதி அளிச்சிருக்கு. நல்ல விஷயங்கள். கெட்ட வாக்குறுதிகளுக்கு என்ன லஃப்ஸ் பயன்படுத்தப்படுது அரபிக்கில்?
வழி
வஈத், வஈதுன் ஷதீத். வயக்ஷா அலைஹி மினல் குஃப்ர். அதே போல் அவர் குஃப்ருக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த விஷயத்தினால. وذلك أن المشركين لما أكرهوا جماعة من المسلمين يوم بدر على الخروج معهم لقتال المسلمين فإن الله تعالى أنكر عليهم ذلك حيث إنهم تركوا الهجرة وبقوا مع المشركين وعرضوا أنفسهم إلى ما وقعوا فيه من إكراههم على الخروج مع أنهم يبغضون دين الكفار ويحبون دين المسلمين ولكن بقوا في مكة شحا بأموالهم وبلدهم وأولادهم لا عن محبة للكفار أو محبة لدينهم. فأنزل الله تعالى إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيما كنتم يعني مع أي فريق كنتم وهذا استنكار يعني لماذا كنتم مع المشركين. இந்த ஆயத்து யாரை பற்றி இறங்கப்பட்ட ஆயத்து, யார் சம்பவம், யார் விஷயத்தில் இறங்கப்பட்ட ஆயத்து? மக்கால எஞ்சிருந்த ஹிஜ்ரத் செய்யாமல் எஞ்சிருந்த தங்கியிருந்த முஸ்லீம்கள் சம்பந்தம்.
ஹிஜ்ரத் செய்யாமல் முஸ்லீம்
ஏன் தங்கியிருந்தாங்க? அவர்களுடைய உடைமைகளையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் விட்டு வராமல் பாதுகாத்து கொள்றதுக்காக கஞ்சத்தனமாக.
விட்டு வர
ஆனால் சில முஸ்லீம்கள் எல்லாத்தையுமே விட்டு அல்லாஹ்க்காக ஹிஜ்ரத் செஞ்சாங்க.
போனாங்க.
அவர்கள் தான் சிறந்தவர்கள். ஆனால் இவர்களை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் பேசுகிறோம். ஆனால் இவர்கள் பற்றி இங்கே சிஃபத்தும் ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்றாங்க. அவருடைய உள்ளத்தில் குஃபார்கள் சம்பந்தப்பட்ட நேசம் கிடையாது.
நேசம்
குஃபார்களை வெறுக்கக்கூடியவர்கள் தான். குஃபார்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் முதல் கிஸ்மில் சேருவாங்க.
வந்திருப்பாங்க.
இந்த ஆயத்தில் அல்லாஹ் அவர்களை பற்றி தான் சொல்கிறான். இன்னல் தஃபாமுல் மலாயிக்கா, அவர்களை மலக்குமார்கள் கைப்பற்றும் போது அவர்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து கொண்டு அந்த நிலையில் மலக்குமார்கள் கேட்பாங்க, காலு ஃபீம குந்தும், நீங்கள் எந்த கூட்டத்துக்கு கூட இருந்தீங்கன்ட்டு கேட்கப்படும். ஃபீம குந்தும்னா என்ன அர்த்தம்? எந்த கூட்டத்தார் கூட இருந்தீங்கன்னு கேட்கப்படும். காலு குன்னா முஸ்தஅஃபீன ஃபில் அர்த், நாங்கள் பூமியில் பலவீனமாக்கப்பட்ட நபர்களாக இருந்தோன்ட்டு பதில் சொல்லுவாங்க. மாலனா ஹீல, மாலனா ஹீலனா அந்த விஷயத்திலிருந்து எங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புகளும் இல்லைன்ட்டு பதில் சொல்லுவான். ஹுமல்லதீன அஹ்ரஜூன வக்ரஹூன அலா தாலிக்.
அஃபன ஹுமுல் லதீன அஜ்பரூனா, எங்களை வந்து அங்கே இருக்கிறதுக்கு வற்புறுத்தி கட்டாயமாக்கப்படுத்தினது இந்த நபர்கள் தான், இந்த குஃபார்கள் தான்ட்டு பதில் சொல்லுவாங்க. காலு அலம் தகுன் அப்துல்லாஹி வாசியத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அவர்களுக்கு மறுபடியும் சொல்லப்படும் அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது கிடையாதா, நீங்கள் ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு விசாலமானது கிடையாதுன்னு சொல்லப்படும். லிமாதா தஸ்பிரூன அலல் பகா மஅல் குஃபார் வ அன்தும் முஸ்லிமுன், நீங்கள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு குஃபார்கள் கூட ஏன் தங்கி இருக்கீங்க என்பதாக கேட்கப்படும். வர்ரத்தும் அன்ஃபுசக்கும் லிமா வகஅத்தும் ஃபீஹி ஃபி ஹாதல் மஷ்ஹத் அல் மகீஃப் ஃபஉலாயிக மஅவாஹும் ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா வஹாதா வஈதுன் ஷஹீத் லஹும். யாரை தவிர இல்லல் முஸ்ததாஃபீன மினர் ரிஜால், இந்த வஈதுன் ஷதீத் யாருக்குன்னா யாருக்கு போகிறதுக்கு தாக்கத்து இருக்கு இருந்தாலும் ஹிஜ்ரத் செய்யாமல் குஃபார்கள் கூட தங்கியிருந்த நபர்கள், அவர்கள் மேலே ஹிஜ்ரத் வாஜிபான பிறகும் தங்களுடைய ஊரில் என்ன பண்ண முடியாது, தீனை வெளிப்படையாக பின்பற்ற முடியாது. அப்போ அந்த நபர்களுக்கு ஹிஜ்ரத் வந்து வாஜிப். வாஜிபான பிறகும் போகிறதுக்கும் ஆற்றல் இருக்குது, வழியும் இலகுவாக இருக்குது, அப்பவும் போகாத நபர்கள் மேலே தான் என்ன இருக்குது, வஈதுன் ஷதீத். ஆனால் பின்னாடி ஆயத்தில் அல்லாஹ் சில நபர்களை பற்றி பேசுகிறான். ஆண்கள்லையும் பெண்கள்லையும் குழந்தைகள்லையும் பலவீனமாக்கப்பட்ட நபர்கள், அவர்களுக்கு போகிறதுக்கு வழி கிடையாது, அவர்கள் வழியை வந்து பெற்றுக்கொள்ளாத நபர்கள். உலாய்க அசல்லாஹு அஃப்வ அன்ஹும், அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை மன்னிப்பது அல்லாவின் மீது ஹக்கு, அல்லாவுடைய ஹக்கு. அசானா அதுதான் அர்த்தம் வைக்கிறாங்க, அசல்லாஹு அஃப்வ அன்ஹும். ஏன்னா அவர்கள் மஅதூர், போகிறதுக்கு வழி பெறல, பலவீனமாக்கப்பட்ட நபர்களாக இருக்காங்க. அப்போ அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். அசல்லாஹு அஃபுவ அன்ஹும் வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா. ஃபல்லதி தரக்கல் ஹிஜ்ரா வஹுவ அஸ்ததி வலம் யுஹாஜிர் வபக்கிய யஸ்குன் மஅல் முஷ்ரிகீன் வஅக்ரஜூஹு மஅஹும் லிகிதாலில் முஸ்லிமீன் வஹாதா அலைஹி வஈதுன் ஷதீத். யார் வந்து ஹிஜ்ராவை விட்டுட்டு ஹிஜ்ரத் செய்கிறதுக்கு ஆற்றல் இருந்தும் ஹிஜ்ரத்தை விட்டுட்டு முஷ்ரிக்கீன்கள் கூட தங்கியிருக்காங்களோ, தங்கியிருந்து முஸ்லீம்களுக்கு எதிராக போர் செய்கிறதுக்கு கிளம்புறாங்களோ அவர்கள் மேலே தான் மிக கடுமையான வயது இருக்குன்ட்டு ஷேக் ஃபௌசான் குறிப்பிடணும். வயதுக்கு என்ன சொல்கிறது தமிழில் சரியான மொழிபெயர்ப்பு? கெட்ட வாக்குறுதிக்கு வயதுன்று,
கெட்ட வாக்குறுதி.
கெட்ட வாக்குறுதி. வயதுனா நல்ல வாக்குறுதி, நல்ல விஷயங்கள் கொண்டு வாக்குறுதி தரதுக்கு வயதுன்று. வயதுனா கெட்ட வாக்குறுதி.
يعيد.
ஷேக் போதான் குறிப்பிட்றாங்க பாருங்க, இல்லல் முஸ்ததஃபீன மினர் ரிஜால் வன் நிசா வல் வில்தான் ஹவுலாய் மஅதூருன், மஅதூருன் அவங்களுக்கு எக்ஸ்கியூஸ் இருக்குது, ஏன்னா அவங்க பலவீனமாக்கப்பட்ட நபர்கள். ஃபி பகாயிஹிம் லிஅன்னஹும் லா யஸ்ததியூன அல் ஹிஜ்ரா வல்லாஹு ஜல்ல வஅலா யகுல் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வஸ்அஹா. இந்த ஆயத்தில் அல்லாஹ் தெளிவாக குறிப்பிட்றான், எந்த நஃப்ஸையும் அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.